இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையில் விசா நடைமுறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல், குழப்பத்தில் வெளிநாட்டு பயணிகள். ஐரோப்பாவில் 5 இலங்கையர்கள் கைது. யாழ் போதனா வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்த பாடசாலை சிறுமி தப்பியோட்டம். கட்சியின் வேட்பாளர் பெயரை பகிரங்கப்படுத்தப் போகும் மஹிந்த. தமிழர்களின் வாக்குகளை கவர ரணில் முயற்சி, குற்றம் சாட்டும் சிங்கள எம்பி. நாட்டிற்கு வரும் வழக்கமான வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை பாதிப்படைவதால் வருகை தரும் விசா மட்டுமல்ல, இணையத்தினூடான விசா முறையும் நிறுத்தப்பட வேண்டும் என்று குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் வலியுறுத்தியுள்ளார். இணையதள பிரச்சினைகள் காரணமாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறிப்பிடத்தக்க அளவில் குறைவடைந்துள்ளதாக தனது அடையாளத்தை வெளிப்படுத்த விருப்பம் கொள்ளாத இந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சில வெளிநாட்டினர் வணிக நோக்கத்திற்காக இலங்கைக்கு வருகை தருகின்றார்கள். சுற்றுலா அமைச்சகம் நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த இலக்கு வைத்துள்ளது. எனினும் புதிய முறையால் நிலைமை மாற்றமடைந்துள்ளது. இந்த வருகை தரும் மற்றும் இணையதள விசா முறைகளின் கீழ் பரிவர்த்தனைகள் முற்றிலும் அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளன. கடந்த 12 வருடங்களில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு அதிகாரிகளால் 52 அமெரிக்க டாலர்களுக்கு இந்த முறைமை செயற்படுத்தப்பட்டு 50 அமெரிக்க டாலர்கள் திரைசேரிக்கு அனுப்பப்பட்டது. மேலும் ஸ்ரீலங்கா டெலிகாம் வழங்கிய சேவைக்கான கட்டணமாக 2 அமெரிக்க டாலர்கள் அறவிடப்பட்டது. புதிய முறையின் கீழ் நாட்டிற்கு வரும் வெளிநாட்டவர்களிடம் இருந்து வசூலிக்கப்படும் கட்டணங்கள் துபாயில் உள்ள வங்கிக்கு அனுப்பப்படுவதாகவும் 2 நாட்களுக்கு பிறகு உள்ளூர் அரசு வங்கி ஒன்றின் மூலம் நிதி திரைசேரியில் வைப்பு செய்யப்படுகின்றது. முன்னதாக இந்த கட்டணங்கள் இலங்கை மத்திய வங்கியின் பிரதி அரசு செயலாளரின் கீழுள்ள கணக்கில் பற்று வைக்கப்பட்டுள்ளன. கட்டணங்கள் டாலர் பரிமாற்றத்தின் தினசரி புதுப்பித்தலுடன் ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு பற்று வைக்கப்படும். ஆனால் புதிய முறையின் கீழ் 2 நாட்களுக்கு பின்னரே கட்டணங்கள் திரைசேரியில் பற்று வைக்கப்படும். ஒருவரின் கடவுச்சீட்டு தகவலை மற்றொரு தரப்பினர் பெற்றுக்கொள்ளும் தகவல் மீறல் சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளன. எனவே இந்த புதிய முறைக்கு சீனா உள்ளிட்ட சில நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. VFS global நிறுவனத்திற்கு 75.5 டாலர்களை செலுத்திவிட்டு நாட்டிற்கு வரும் வெளிநாட்டவர் விசாவை பெறும்போது அவர்களது கடவுச்சீட்டு எண் மற்றும் பிறந்த திகதியில் உள்ள பிழைகளை சரி செய்ய மேலும் 50 செலுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக சிறு பிழைகளை சரி செய்ய குடிவரவு திணைக்களத்தால் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படவில்லை. இதேவேளை VFS global என்பது துபாயை தளமாக கொண்ட ஒரு நிறுவனமாகும். இது இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
லட்வியாவில் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோருக்கு உதவியதற்காக 5 இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கைது நடவடிக்கை கடந்த மே 8ஆம் திகதி இடம்பெற்றுள்ளது. ஒக்ஸ்டாகவா மாநகர சபையின் எல்லை பாதுகாப்பு படையினர் இலங்கையர் ஒருவரினால் செலுத்திய வோக்ஸ்வேகன் போலோ 307 ரக வாகனத்தை சோதனையிட்டுள்ளனர். இதன்போது வாகனத்தில் இருந்த இலங்கையர் இருவரிடமும் செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதி ஆவணங்கள் காணப்பட்டுள்ளன. எனினும் அவர்கள் தமது வாகனத்தில் ஏற்றி சென்ற விசா அல்லது வதிவிட அனுமதி பத்திரம் இல்லாத ஆசிய வம்சாவளியைச் சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களில் 5 பேர் இலங்கையர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய தெரிந்தே ஒருவருக்கு சட்டவிரோதமான முறையில் லாத்வியா குடியேற சந்தர்ப்பம் வழங்கியமைக்காக இந்த இலங்கை பிரஜைகளுக்கு எதிராக குற்ற வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்குரிய தண்டனையில் 2 முதல் 8 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்த பாடசாலை சிறுமி குழந்தையை வைத்தியசாலையிலேயே விட்டுவிட்டு தப்பியோடியுள்ளதாக வைத்தியசாலை நிர்வாகம் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடமராட்சி துன்னாலை பகுதியை சேர்ந்தவர் என தெரிவித்து 15 வயது சிறுமி ஒருவர் கர்ப்பம் தரித்த நிலையில் தனது தாயுடன் குழந்தை பிரசவத்திற்காக நேற்று முன்தினம் மாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் இரவு குழந்தை பிரசவித்த நிலையில் குழந்தையை அனாதரவாக விட்டுவிட்டு நேற்று காலை முதல் தாய் சிறுமி என இருவரும் தலைமறைவாகியுள்ளனர் என கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அறிவார்ந்தவர்கள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். மக்கள் விடுதலை முன்னணியின் உண்மை முகம் தற்போது அவர்களின் பேச்சிலேயே வெளிப்படுகின்றது. ராஜபக்சக்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் எவரும் ஆட்சி அமைக்க முடியாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பத்தரமுல்லை பகுதியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி தேர்தல் செயற்பாட்டு நிலையத்தை நேற்று முன்தினம் திறந்து வைத்தார். பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். எமது வேட்பாளர் யார் என்பதை கட்சியின் தலைவர் mahinda rajapaksa நாட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்துவார். சிறந்த வேட்பாளரை களமிறக்குவோம் என்ற உறுதியை நாட்டு மக்களுக்கு வழங்க முடியும். மக்கள் விடுதலை முன்னணியினரின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க என்பதை தேர்தலுக்கான அறிவிப்பு விடுக்கப்படுவதற்கு முன்னரே அவர்கள் அறிவித்து விட்டார்கள்.
முன்னறிவிப்புகளை விடுப்பதால் மாத்திரம் தேர்தலில் வெற்றி பெற முடியாது. அறிவார்ந்தவர்கள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். வன்முறையான அரசியல் கலாச்சாரத்தில் இருந்து விடுபட்டு ஜனநாயக அரசியலுக்கு பிரவேசித்துள்ளோம் என்று மக்கள் விடுதலை முன்னணியினர் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இவர்களின் உண்மை முகம் அவர்களின் பேச்சிலேயே வெளிப்படுகின்றது. அழிப்பதும் தீ வைப்பதும் மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் கொள்கையாகும். 2022ஆம் ஆண்டு சம்பவத்தை தொடர்ந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பலவீனமடைந்து விட்டது என்று எதிர்த்தரப்பினர் கருதுகின்றார்கள். அரசியல் களத்தில் பொதுஜன பெரமுனவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளது. ராஜபக்சக்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் எவரும் ஆட்சியமைக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள சிறுபான்மையின மக்களின் வாக்குகளை கவர தற்போதைய அரசாங்கம் முயற்சிப்பதாக சுதந்திர மக்கள் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் GL Peiris குற்றம் சாட்டியுள்ளார். இதன்படி உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பில் தற்போது அதிபர் ranil wickremesinghe முன்னெடுக்கும் பேச்சுக்கள் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கான திட்டம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பில் ranil wickremesinghe பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்ததாக GL Peiris நினைவூட்டியுள்ளார். எனினும் இந்த பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றத்தை இதுவரை காணக்கூடியதாக இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் ranil wickremesinghe மற்றும் அவரது தலைமையிலான அரசாங்கம் முன்னெடுக்கும் எந்தவொரு நடவடிக்கையும் நேர்மையானவை அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், தேர்தலை முதன்மையாக கொண்டு பல சட்டவிரோத நடவடிக்கைகள் தற்போதைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ranil wickremesinghe தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த 100 நாட்களில் பல புதிய திட்டங்களை ஆரம்பித்திருந்தது. எனினும் அவை மக்களை தவறாக வழிநடத்துவதற்காக தற்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள். தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ranil wickremesinghe தனிப்பட்ட ரீதியில் மேற்கொண்ட தீர்மானம் இதற்கான சிறந்த உதாரணம் என கூறியுள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.